உங்களுக்கு என்னுடைய வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரத்தில் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில், நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே கட்டப்பட்டிருந்த போது ஜெபம் பண்ணி பாடி துதித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் துதித்துக் கொண்டிருக்கிற போது அங்கே ஒரு பூமி அதிர்ச்சி உருவாயிற்று. பூமி அதிர்ந்து அவர்களுடைய கட்டுகள் மாத்திரமல்ல, சிறைச்சாலையில் இருந்த அத்தனை பேருடைய கட்டுகளும் அவிழ்ந்து விழுந்தது. அதே போல நாமும் ஜெபம் பண்ணி பாடி துதிக்கிற போது நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் போராட்டங்கள் மாத்திரம் அல்ல, நம்மை சார்ந்திருக்கிற அநேகருடைய பிரச்சனைகளும் போராட்டங்களும் மாறத்தக்கதாக நம்முடைய ஜெபமும் துதியும் அமைய வேண்டும். அவர்கள் அநேக உபத்திரவங்களுக்கு மத்தியிலே ஜெபித்தார்கள். அவருடைய ஜெபமோ மற்றவருடைய பிரச்சனைகளுக்கும் ஒரு ஆறுதலாக, ஒரு முடிவாக அமைந்தது. அதே போல அங்கே இருந்த சிறைச்சாலை அதிகாரியும் ரட்சிக்கப்பட்டார். நம்முடைய ஜெபமும் அப்படிப்பட்ட ஒரு ரட்சிப்பை மற்றவர்களுக்கு உருவாக்குகிறதாக அமைய வேண்டும்.